சட்டப்பேரவையில் பட்ஜெட் மீதான பதிலுரையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு உரையாற்றி வருகிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
மீது விவாதம் என்பது கடந்த நான்கு நாட்களாக நடைபெற்றிருந்த நிலையில் இதற்கான பதிலுரையை அமைச்சர் தங்கம் தென்னரசு வழங்கினார். குறிப்பாக கடந்த பதினான்காம் தேதி நிதிநிலை அறிக்கை என்பது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து நாட்கள் விவாதம் என்பது நடைபெற்றது. கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் நன்மை கொடுக்கும் இந்த நிதிநிலை அறிக்கை என்பது இருப்பதாகவும் பழங்குடியின சமூகத்திற்கும் உரிய உரிமை கொடுக்கும் அரசாக தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்திருந்தார். குறிப்பாக எண்பதாயிரத்திற்கும் மேலாக தொழில் பூங்காக்கள் மூலமாக வேலைவாய்ப்பு வழங்கும் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறோம் என்றும், தற்போது முப்பத்தி இரண்டு லட்சத்திற்கும் மேலாக எம் எஸ் நிறுவனங்கள் என்பது தற்போது வரையிலும் செயல்பட்டு வருவதாகவும், சிப்காட் மூலமாக முப்பத்தி இரண்டு தொழில் பூங்காக்கள் உருவாக்கப்பட்டிருப்பதையும் குறிப்பிட்டிருந்தார். இந்த ஆட்சியில் இருபத்தி எட்டு புதிய தொழில்பேட்டை உருவாக்கப்பட்டிருப்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். பல்வேறு திட்டங்கள் குறித்தாக திட்டங்கள் மூலமாக எவ்வளவு செயல்பாடுகள் இருக்கிறது, அதே போல அதன் மூலமாக மக்கள் எவ்வளவு பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பது தொடர்பாகவும் விரிவாக விவரித்தார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்பது எப்படி செயல்படுத்துவோம் என்று பல்வேறு கட்சியினர்கள் விமர்சித்ததையும், தொடர்ந்து இதனால் பல்வேறு விமர்சனங்கள் என்பது வந்ததையும் குறிப்பிட்டு தற்போது வரையிலும் ஒன்று புள்ளி பதினைந்து கோடி மேற்பட்டவர்கள் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று வருவதையும் சுட்டி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.